One to one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது மாசி மாத ராசி பலன்கள். துலாம் ராசிக்கு மாசி மாத ராசி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, ராசிக்குரிய சுக்கிரன் ஆறாம் இடத்துல இருந்து அது வந்து குருவோட பரிவர்த்தனை ஆகி இருக்கிறதுனால சில பேருக்கு எதிர்பாராத தன வருவாய் ரொம்ப அருமையாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில பேர் பெரிய அளவுக்கு திட்டமிட்டு வரும்னு நினைக்கிறாங்கல்ல, அது வந்து கொஞ்சம் தள்ளி போவதற்கும் வாய்ப்பு இருக்குது. எப்படி இருந்தாலும் உங்களுடைய அடிப்படைகளை தேவைகளை நிறைவேற்றி கொள்வதற்கான பணம் வந்து கண்டிப்பாக வந்து சேர்ந்துடும். அதுக்காக இந்த மாதம் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஐந்தாம் இடத்துல சூரியனும் சனியும் ஒன்று சேர்ந்து இருக்கிறதுனால பிள்ளைகள் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். பிள்ளைகள் வந்து வாகனங்கள்லாம் போச்சுன்னா ரொம்ப கவனமாக எச்சரிக்கையாக நீங்கள் போயிட்டு வர சொல்லுங்கள். குடும்பமான வரைக்கும் நீங்கள் கூட போயிட்டு வர்றது கூட சில இடங்களில் நல்லதாக இருக்கும். இதை ரொம்ப புரிச்சுக்கணும். அடுத்தது ஐந்தாம் இடம்ங்கிறது மனம், சிந்தனை, இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கிறதுனால தேவையில்லாத விஷயம் மண்டை உடையிற மாதிரி பல சிந்தனைகள் வந்து தேவையில்லாத விஷயங்கள்லாம் மனசில் போட்டு நம்ம குழப்பிப்போம். அதனால் எது அவசியமாக தேவையோ அதை மட்டும் சிந்திக்கிறது தான் நல்லது, தவிர தேவையில்லாத விஷயங்களை சிந்திக்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்தது ஒன்பதாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுனத்தில் வந்து செவ்வாய் இருக்கிறதும் அது வந்து வக்கரமாகி இருக்கிறதும் ஒரு நல்ல நிலையை குறிப்பிடாது. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நிற்கிறதுக்கு நேரம் இல்லாமல், ஏதாவது வேளா வேலைக்கு சாப்பிட முடியாமல், ஏதாவது ஒரு வேலையில் டென்ஷனாகவே ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய சூழ்நிலை வரும். இதை வந்து ரொம்ப வெறுத்து போகாமல் வேறு வழியே இல்லாமல் செய்கிற மாதிரி கண்டிப்பாக செஞ்சிருங்க. ஏன்னா இதுவே உங்களுக்கு பரிகாரம். ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது அவ்வளோ சிறப்பு இல்லை, அதுவும் வந்து வக்கரமாகி இருக்கிறது அவ்வளோ சிறப்பு இல்லைங்கிறதுனால அடுத்த மாதம் செவ்வாய் வக்கர நிவர்த்தி ஆகிற வரைக்கும் கொஞ்சம் எது நடந்தாலும் கொஞ்சம் வேறு வழி, அதாவது நம்மளோட பொறுமையை சோதிக்கிற மாதிரி அடுத்தவங்க வேலை வாங்குவாங்க. ஒரே வேலையை ஒரு தடவை செய்ய முடியாமல் நாலஞ்சு தடவை அலையிற மாதிரி சூழல் வரும். எது செய்தாலும் ஒரு நிறைவற்ற தன்மை இருக்கும். இதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு தானே, அதனால் அதை வேறு வழி இல்லாமல் நல்ல மாதிரி செய்யுங்க. இந்த மாதம் நெருக்கடிகள்லேருந்து நீங்கள் மீண்டு வருவதற்கு வழிபட வேண்டிய கடவுள் சனி அல்லது ஞாயிற்றுக்கிழமைகளில் சரபேஸ்வரர் அல்லது நரசிம்மரை வழிபடுவது உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக அமையும். அடுத்து விருச்சிக ராசிக்கு இந்த மாசி மாத ராசி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, ராசிக்கு உரிய கிரகமான செவ்வாய் எட்டாம் இடத்துல வக்கரமாகி இருக்கிறதுனால எதுவும் நினச்ச மாதிரி நடக்காது. பல இடங்கள் பார்த்திங்கன்னா நம்மளோட பொறுமையை சோதிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா விருச்சிக ராசியை ரொம்ப ஆக்ரோஷமான ராசி, அதுக்கு எது எடுத்தாலும் உடனே செய்யணும், எது எடுத்தாலும் உடனே முடியணும்னு சொல்லிட்டு இது எட்டாம் இடத்துல போய் உட்காந்து பகை வீட்டில் உட்காந்து வக்கரமாகி இருக்கிறதுனால இந்த நேரத்தில் அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்காதீங்க. யாராவது தவறு செய்தால் கூட அதிகபட்சமாக வான் பண்ணுறது, திட்டுறது, கண்டிக்கிற வேலையும் கூட வேணாம். ஏன்னா என்ன முடிவு எடுத்தாலும் திரும்ப வந்து வக்கர நிவர்த்தி ஆன பிறகு உங்கள் முடிவுகள் அத்தனையும் மறுபரிசீலனை செஞ்சு மாற்றிக்க வேண்டிய சூழ்நிலை வரும். அடுத்தது நடக்கக்கூடிய சில விஷயங்கள் நம்மளை அவமானப்படுத்தக்கூடிய சூழ்நிலைகள் கூட வரும். அதுக்காக வருத்தப்பட வேணாம். இந்த ஒரு மாதத்தை பொறுத்தவரை இன்னொரு ஒரு ஒன்றரை மாதம் கொஞ்சம் பல்ல கடிச்சிக்கிட்டிங்கன்னா இந்த நிலை முற்றிலும் மாறிடும். அப்படிங்கிறதுனால கவலைப்பட வேண்டிய அவசியம் இருக்கிறதில்ல. அடுத்து பார்த்திங்கன்னா நான்காம் இடத்துல செவ்வாயும் சனியும் சம்மந்தப்படுறதுனால இந்த செவ்வாய் சனி வந்து பார்த்திங்கன்னா வீடுகளில் பார்த்திங்கன்னா தேவையற்ற பொருள்கள்லாம் சில நேரங்களில் பழுதாகி அதுக்கு நமக்கு அடிக்கடி செலவு வைக்கும், வாகனங்கள் செலவு வைக்கும். இந்த வீட்டுக்கும் வாகனத்துக்கும் ஏதாவது ஒரு வகையில் செலவு வைத்தால் அது வந்து உங்களுக்கு மற்ற நெருக்கடிகள்லேருந்து காப்பாற்றக்கூடிய ஒரு பரிகாரமாக இருக்கும். வேறு வழி இல்லாமல் கடன் வாங்கி கூட சில நேரங்களில் அந்த செலவுகளை செய்ய வேண்டியிருக்கும். அதனால் வருத்தப்பட வேண்டாம், அதுவே உங்களுக்கு பரிகாரம். அடுத்து பார்த்திங்கன்னா ஐந்தாம் இடத்துல சுக்கிரனும் ஏழாம் இடத்துல குருவும் ஒன்றுக்கொன்று பரிவர்த்தனையாகி இருக்கிறதுனால நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா காதல் திருமணங்கள் கைகூடுவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. பெண் வழியிலேருந்து வருவாய் வருவதற்கு, அதாவது கணவனாக இருந்தால் அவங்களுக்கு மனைவி வழியிலேருந்தோ, மனைவியாக இருந்தால் அவங்களுக்கு கணவன் வழியிலேருந்தோ கொஞ்சம் உங்களுக்கு பரிசு பொருட்கள் மாதிரியும் கிஃப்ட்டு மாதிரியும் கிடைக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் பண தேவைகளுக்கு என்ன நெருக்கடிகள் இருந்தால் கூட ஓரளவு அவங்களுக்கு கைகூடி வந்துடும். அதை கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எட்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது மட்டும் உங்களுக்கு கடுமையான நெருக்கடி. அதே போல் நாலாம் இடத்துல சூரியன் சனி இருக்கிறது நெருக்கடி தான். உங்களுக்கு மனப்பிரச்சனைகள், மன உளைச்சல்கள், நெருக்கடியிலேருந்து மீண்டு வரணும், அதுக்காக கோயில் போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சனி அல்லது ஞாயிற்றுக்கிழமைகளில் சரபேஸ்வரர் அல்லது நரசிம்மரை வழிபடுவது ரொம்ப சிறப்பாக அமையும். அடுத்து தனுசு ராசிக்கு இந்த மாசி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது தனுசு ராசியை பொறுத்தவரையும் மூன்றாம் இடத்துல சூரியனும் சனியும் சம்பந்தப்படுது. சூரியன் அப்படிங்கிறத பார்க்கும்போது தந்தையை குறிக்கக்கூடிய கிரகம், அது மூன்றாம் இடத்திலிருந்து சனியோட சம்பந்தப்படுறதுனால தந்தை வழியில் சில நெருக்கடியான சூழல்கள் உருவாகும். தந்தைக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகிறது கூட அதிக வாய்ப்பு இருக்குது. அல்லது தந்தை வழியில் பிறந்தவர்களுக்கு யாருக்காவது உடல்நிலை பாதிப்புகள் இதெல்லாம் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறதுனால அவர்களுக்கு தேவையான மருத்துவ செலவுகளை உங்களால் முடிஞ்ச அளவுக்கு செய்தீங்கன்னா அதுவே உங்களுக்கு பரிகாரம் ஆகிடுங்கிறதுனால யோசிக்க வேணாம். அடுத்து வந்து ஒன்பதாம் அதிபதிங்கிறதுனால நிறைவாக இருக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்கும். இந்த கை, கால், தோள்பட்டை இந்த மாதிரி இடங்கள்லாம் கொஞ்சம் அடிபடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதுனால நடக்கும்போதும் வீட்டை விட்டு எழுந்திரிச்சு வெளியில் போகும்போது ரொம்ப கவனமாக போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது. அடுத்து பார்த்திங்கன்னா நான்காம் இடத்துல சுக்கிரன், ஆறாம் இடத்துல குரு, இது ரெண்டும் பரிவர்த்தனை ஆகி இருக்கிறதுனால நீங்கள் யாருக்காவது ஏற்கனவே கடன் கொடுத்து ரொம்ப நாளாக வராமல் இருக்கக்கூடிய பணங்கள் வந்து சேருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் நிறைய பேருக்கு ஏற்கனவே கடன் கடன் வாங்கி வச்சது கட்ட முடியாத சூழ்நிலை இருந்தால் கூட அந்த கடன்களை கட்டுவதற்கான ஒரு வாய்ப்பும் இந்த சூழ்நிலை இந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனை உருவாக்கி கொடுக்கும். எப்படி பார்த்தா கூட பணப்பிரச்சனைங்கிறது பெரிய அளவுக்கு இருக்காது. அடுத்து வந்து ராசிக்கு ஏழாம் இடத்துல செவ்வாய் வக்கரமாகி பகை வீட்டில் இருக்கிறதுனால பெரிய அளவுக்கு மனசு நிறைவாக எதிர்பார்க்க முடியாது. பிள்ளைகள் வழியில் பெரிய நிறைவு எதிர்பார்க்க முடியாது. அதனால் பிள்ளைகள்கிட்ட பெரிய எதிர்பார்ப்புகள் வச்சுக்க வேணாம். அதே போல் ஏழாம் இடம்ங்கிறதுனால இந்த இடத்துல பார்த்திங்கன்னா மனைவியோட பேசும்போதும் சில விஷயங்களில் வந்து விவாதிக்கும் போதும் ரொம்ப கவனமாக வார்த்தைகளை விடாமல் விவாதிக்கிறது நல்லது. நண்பர்கள்ட்ட கூட பார்த்திங்கன்னா இணக்கமற்ற சூழல்கள்லாம் உருவாகும். அதனால் எதையும் காதில் வாங்காதோடு நிறுத்திக்கணுமே தவிர பெரிய அளவுக்கு நம்ம ரியாக்ஷன் பண்ணாமல் நம்மளுடைய ஃபீட்பேக் கொடுக்காம இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா வக்கர பயிற்சி முடிஞ்ச பிறகு எல்லாருமே பழைய நார்மல் நிலைக்கு வந்துருவோங்கிறதுனால இப்போ வரக்கூடிய விரிசல்கள் வந்து இன்னும் பெருசாக போகாமல் அமைதியாக போகிறதுக்கான இந்த வாய்ப்பு.
உங்களுடைய நெருக்கடியிலேருந்து நீங்கள் மீண்டு வருவதற்கு சனி அல்லது ஞாயிற்றுக்கிழமைகளில் சரபேஸ்வரர் அல்லது நரசிம்மரை வழிபாடு செய்வது ரொம்ப நல்ல பரிகாரமாக அமையும். அடுத்து மகர ராசி அப்படின்னு பார்க்கும்போது மகர ராசிக்கு இந்த மாசி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாம் இடத்துல சூரியனும் சனியும் சேருவதனால கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் பாதிப்புகள் வரும். குடும்பத்தில் வந்து ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த வருவாய் பாதிப்புகள் வந்து ரொம்ப கொஞ்சம் இந்த மாதம் கொஞ்சம் கடுமையாக தான் இருக்கும். அதே போல் குடும்ப உறுப்பினர்களிடையே பார்த்திங்கன்னா ஒற்றுமைகள் வந்து பெருசாக எதிர்பார்க்க முடியாது. அதனால் ரெண்டாம் இடத்துல வந்து இந்த சூரியனும் சனியும் சேர்ந்து இருக்கிறதுனால கூடுமான வரையில் இந்த வாய் பேச்சில் தான் உங்களோட விஷயமே இருக்குது. தேவையில்லாத விஷயங்களை பேசிட்டு மாட்டிக்கிறது, தேவையில்லாத வார்த்தைகளை வெளியிட்டுட்டு மற்றவங்களோட ஒரு மோதல் போக்கை கடைப்பிடிக்கிறது வந்து ரொம்ப கடுமையான நெருக்கடியை உருவாக்கிடும். கவனமாக பார்த்துக்கோங்க. அதே போல் அந்த கண் வலி, பல்வலி இதெல்லாம் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி ஏதாவது ஏற்பட்டுச்சுன்னா நீங்கள் உடனுக்குடன் நீங்கள் வந்து மருத்துவரை பார்த்து தேவையான சிகிச்சையை பெற்றுக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்து வந்து மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன், ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு, இது ரெண்டும் பரிவர்த்தனையாகி இருக்கிறதுனால இந்த பரிவர்த்தனை வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு பிள்ளைகள் வழியில் பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கும். பூர்வீகத்திலேருந்து வரவேண்டியக்கூடிய சில பணம் வகைகள் ஏதாவது தங்கியிருந்தால் வந்துடும். பிள்ளைகள் வழியால் வருமானத்தை பெறுவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. மன மகிழ்ச்சியான சில விஷயங்கள்லாம் இந்த மாதம் நடைபெறுவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால தான் சொல்கிறோம், குடும்ப உறுப்பினர்களோட வாக்குவாதத்தில் அதிகம் பண்ணாதீங்க. ஏதாவது தவறாக செய்தால் கூட கொஞ்சம் பக்குவமாக எடுத்து சொல்லுங்கள். இல்லாட்டி பொறுமையாக இருந்து அதற்கான உரிய நேரம் வரும்போது சொன்னீங்கன்னா தான் இந்த மகிழ்ச்சியை கொண்டாட முடியும். அடுத்தது பார்த்திங்கன்னா மகர ராசிக்கு ஆறாம் இடத்துல செவ்வாய் இருக்குது. ஒரு வகையில் நல்லதாக இருந்தால் கூட அது வக்ரமாகி பகை வீட்டில் இருக்கிறதுனால பெரிய அளவுக்கு அதை வந்து மகிழ்ச்சியாக எதிர்பார்க்க முடியாது. தேவையில்லாத கடனை உருவாக்கும், இல்லைன்னா தேவையில்லாத டென்ஷனை உருவாக்கும். சில பேருக்கு வந்து மருத்துவ செலவுகளை கொடுத்து அது மூலமாக வந்து மனசளவில் டிஸ்டர்பன்ஸ், மன உளைச்சல் போன்றவற்றையெல்லாம் கொடுக்கும். அதனால் குடும்பமான வரைக்கும் கண்ணாமண்ணான்னு பேசுகிறது, குடும்பமான வரைக்கும் பேசுறதை எந்த அளவுக்கு குறைச்சிக்கிறோமோ அது ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா பண விஷயங்கள் எப்படியும் வந்து சேர்ந்துடும், இந்த அளவுக்கு நெருக்கடி இருக்காது. கூடுமான வரைக்கும் மருத்துவ செலவுகள் அந்த மாதிரி செலவுகளுக்கெல்லாம் கொஞ்சம் தேவைப்படுற விஷயம் இருக்கிறதுனால நீங்கள் இந்த மாதிரி நெருக்கடிகள்லேருந்து மீண்டு வர்றதுக்கு, மருத்துவ செலவுகள்லேருந்து தப்பிக்கிறதுக்கு கூடுமான வரை சனிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமைகளில் சரபேஸ்வரர் அல்லது நரசிம்மரை வழிபடுவது ரொம்ப சிறப்பு. அடுத்து கும்பராசிக்கு இந்த மாசி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது கும்பராசிக்கு வந்து ஏழரை சனி ஏற்கனவே நெருக்கடியை உருவாக்கிட்டு இருக்கு. சனிக்கு பகை கிரகமான சூரியன் இப்போ ராசியிலே வந்து சேர்றதுனால மன உளைச்சலாக எப்போதும் இருக்கும். அதாவது எப்படின்னா மனசில் வந்து நல்ல விஷயங்களை வந்து சிந்திக்க முடியாத அளவுக்கு ஏதாவது ஒரு நெருக்கடிகள் வந்து ஏதாவது போட்டு மன உளைச்சலை கொடுத்துக்கிட்டே இருக்கும். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் தேவையான விஷயங்களை தவிர தேவையில்லாத விஷயங்களை அதிக அளவுக்கு சிந்திக்க ஆரம்பிப்பாங்க. அதுவே அவங்களுக்கு டென்ஷன்களை உருவாக்கும். இதில் ரொம்ப கவனமாக இருக்கும். தலைவலி இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். தலையில் நீர் கோத்துக்கிறது, சிக்கல் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும். அதனால் வந்து கவனமாக உடல்நிலையில் கவனம் செலுத்துறது ரொம்ப நல்லது. நடக்கும்போது பார்த்திங்கன்னா மேலே வந்து தலையில் இடிக்கிறது இந்த மாதிரி சில விஷயங்கள், காலில் அடிபடுறது சில விஷயங்கள்லாம் நடக்கும். அதனால் கவனமாக ஒரு ஒரு இடத்துக்கும் போகும்போதும் வரும்போதும் கவனமாக போயிட்டு வாங்க.
அடுத்தது பார்த்திங்கன்னா ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் ராகுவோடு சேர்ந்திருக்கு. இன்னொரு பக்கம் குரு பரிவர்த்தனை. அதாவது பணப்பிரச்சனை வந்து பெரிய அளவுக்கு இருக்காது. ஏதாவது அப்படி இருந்தால் கூட அது இந்த மாசி மாதத்துக்குள்ளே உங்களுக்கு தேவையான அளவுக்கு வந்து சேர்ந்துடும். எதிர்பார்க்குற இடத்துலேருந்து பணம் வருதோ இல்லையோ, எதிர்பாராத இடத்துல இல்லை வேறு வகையில் வந்து உங்களுக்கு பணம் வந்து கிடைச்சிருங்கிறதுனால கவலைப்பட வேண்டிய அவசியம் கண்டிப்பாக கிடையாது. அடுத்தது ஐந்தாம் இடத்துல வந்து செவ்வாய் இருக்கிறதுனால குழந்தைகள் விஷயத்தில் பெரிய அளவுக்கு மனநிறைவு இருக்காது. சரியாக படிக்காமல் இருக்கலாம், இல்லது அவங்களுக்கு தேவையான செலவுகளை நம்மளால் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கலாம், இல்லை பிள்ளைங்க சில நேரங்களில் நம்ம சொல்கிறத கேட்காம கூட இருக்கலாம். அதனால் அவங்கள ரொம்ப கடுமையாக திட்ட வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த சூழ்நிலைகள் வந்து அடுத்த ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதத்தில் மாறிடுங்கிறதுனால பக்குவமாக ஒரு ஒருத்தவங்களுக்கும் அட்வைஸ் பண்ணணும். ரெண்டாவது வந்து நாம் வந்து டென்ஷனாக இருந்தோம்னா நம்மளை சுற்றி இருக்கிறவங்க அத்தனை பேருமே டென்ஷன் ஆகிடுவாங்க. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா உற்சாகமாக இருந்தாலும் உற்சாகமாக இருப்பாங்க, டென்ஷன் ஆனால் கூட அவங்க மட்டும் தனியாக டென்ஷன் ஆகிட்டே இருப்பாங்க. அவங்க டென்ஷன் ஆகிறத பார்த்து கூட இருக்கிறவங்களும் தேவையில்லாத வந்து ஒரு மன நிம்மதி இல்லாமல் நிறைவு இல்லாமல் இருப்பாங்க. அதனால் எப்போதுமே கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய சந்தோஷத்தையும் துன்பத்தையும் பெரிய அளவுக்கு வெளியில் காட்டிக்காமல் இருக்கிறது தான் ரொம்ப நல்லது. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா சூரியனும் சனியும் ஒன்றாம் இடத்துலேயே உட்காந்துருக்கிறதுனால என்ன செய்யறது, என்ன பண்ணுறது, அடுத்து என்ன பண்ணுறதுங்கிறத குழப்பம் ஓவராக ஓடிக்கிட்டு இருக்கோம். எது வேணாலும் நடக்கட்டும், காலம் போகிற போக்குலேயே நாம் போவோம்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டிங்கன்னா ஒரு ஒன்றரை மாதத்துக்கு அப்புறம் வந்து உங்களுக்கு இந்த பிரச்சனை வந்து நார்மல் ஆகிடும். இந்த மாதிரியான மன உளைச்சல் நெருக்கடிகள் உங்களை பெரிய அளவுக்கு தாக்காமல் இருக்கிறதுக்கு சனிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமைகளில் சரபேஸ்வரர் அல்லது நரசிம்மரை வழிபாடு செய்வது உங்களுக்கு ஒரு நல்ல பரிகாரமாக அமையும். அடுத்து இந்த மாசி மாதத்தை பொறுத்தவரை மீனராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது மீனராசியை பொறுத்தவரை பன்னிரெண்டாம் இடத்துல சூரியனும் சனியும் சம்பந்தப்படுவதனால வாகனங்களில் செல்லும்போது ரொம்ப கவனமாக செல்லணும். ஏன்னா கால் கைகளில் அடிபடுவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. எதையும் ஒன்றுக்கு ரெண்டு, அதாவது வண்டி ஓட்டும் போதே பேசிக்கிட்டு வேறு எதையாவது யோசிக்கிட்டு ஓட்ட போகக்கூடாது. நான்காம் இடத்துல வந்து செவ்வாய் வக்கரமாகி இருக்கிறதுனால வீடு வகையிலையோ அல்லது வாகனங்கள் வகையிலோ தேவையில்லாத செலவுகள் வரும், தேவையான செலவுகள் கூட வரும். இது சில நேரங்களில் உங்களை கையில் இருக்கிற பணத்தை வச்சு செய்ய முடியாமல் கடன் வாங்குற கூட சூழ்நிலைகள் கூட வரும். அப்படி வந்ததுன்னா கண்டிப்பாக கடன் வாங்கி கூட செஞ்சுருங்க. அப்படி செய்யும்போது உங்களுக்கு வேறு மாதிரி வரக்கூடிய நெருக்கடிகளுக்கு வந்து இது ஒரு மாற்று பரிகாரமாக அமைஞ்சிடும். ஏதாவது ஒரு வகையில் வீட்டுக்கோ வாகனத்துக்கோ இல்லை வந்து உடல்நிலைக்கோ செலவு பண்ணுறது ஒரு வகையில் நல்லதுங்கிறத மட்டும் பார்த்துங்க. இப்போதைக்கு ராசியிலேயே சுக்கிரன் இருக்கிறதும் மூன்றாம் இடத்துல குரு பரிவர்த்தனையாகி இருக்கிறதும், இந்த சுக்கிரன் குரு பரிவர்த்தனைங்கிறது உங்களுக்கு தேவையான பணம் எங்கிருந்தாவது கண்டிப்பாக வந்து சேர்ந்துடும். பணத்துக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், மாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவுக்கு பண பிரச்சனை இருக்காது. இதுதான் வந்து மீனராசிக்கு தெரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். அடுத்து பார்த்திங்கன்னா உங்களுடைய நெருக்கடிகள் சிக்கல்கள் இதுலேருந்தெல்லாம் கொஞ்சம் மனசுக்கு நிறைவு கிடைக்கணும்னா சனி அல்லது ஞாயிற்றுக்கிழமைகளில் சரபேஸ்வரர் அல்லது நரசிம்மரை வழிபடுவது ரொம்ப சிறப்பு. இது வரைக்கும் பார்த்திங்கன்னா மேஷத்திலிருந்து மீனம் வரைக்கும் இந்த பன்னெண்டு ராசிகளுக்கும் மாசி மாதத்தோட ராசி பலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கும். எல்லாருக்குமே நம்ம சொல்லக்கூடிய ஒரே பரிகாரம் என்னன்னு கேட்டிங்கன்னா சனி அல்லது ஞாயிற்றுக்கிழமைகளில் சரபேஸ்வரர் அல்லது நரசிம்மரை வழிபடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். இது என்ன பன்னெண்டு ராசிகளுக்கும் கண்டிப்பாக வழிபடணுமா, வேறு கோயிலே இல்லையா அப்படின்லாம் கேட்கக்கூடாது. ஏன்னா எப்பப்பெல்லாம் கோச்சாரத்தில் சூரியன் செவ்வாய் சனி சம்மந்தப்படுதோ அப்போ எல்லா ராசிகளுக்கும் வெவ்வேறு விதமான ஒரு ஒரு பாதிப்பு வந்து ஒரு நெருக்கடிகளும் கண்டிப்பாக கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதனால் இப்போ என்ன கிரகங்கள் மாறி இருந்தாலும் சேர்ந்திருந்தாலும் எத்தனை இடத்துல இருந்தால் கூட பெருசாக பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. சூரியனும் சனியும் சேர்ந்து இருக்கிறதுனால சரபேஸ்வரர் அல்லது நரசிம்மர் வழிபாடு மட்டுமே இந்த மாதம் நமக்கு கை கொடுக்குங்கிறதுனால எல்லா ராசிக்காரர்களையும் நம்ம வழிபட சொல்லியிருக்கோம். அதே போல் பார்த்திங்கன்னா சனி இருக்கக்கூடிய ராசி வந்து ஒரு காற்று ராசியான கும்பம், அது வந்து சூரியனோட சேர்ந்துருக்குது. இன்னொரு காற்று ராசியான மிதுனத்தில் செவ்வாயும் சம்மந்தப்படுறதுனால அப்போ ஏதோ ஒரு வகையில் சூரியன் செவ்வாய் சனி சம்மந்தப்படும் போது எல்லா ராசிகளுக்கும் ஒரு இனம் புரியாத நெருக்கடியும் தேவையற்ற குழப்பமும் உருவாகும். இதற்கு பரிகாரமாக தான் நாம் வந்து சரபேஸ்வரர் அல்லது நரசிம்மரை சனி அல்லது ஞாயிற்றுக்கிழமைகளில் வழிபடுமாறு நம்ம சொல்லியிருக்கோம். நிச்சயமாக வழிபடுங்க, இது உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். கூடுமான வரைக்கும் பெரிய அளவுக்கு நெருக்கடி இல்லாமல் மனசளவில் ஓரளவு நிறைவு கிடைக்கிறதுக்கு உங்களுக்கு கை கொடுக்கும் அப்படின்னு நம்புகிறேன். என்ன நேயர்களே, மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.